உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டேரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு நடந்திருக்கு முக்தர் இன்னொரு ஹிஜ்கான் இவ்வளவு தெரியும் அவர் ஒரு கரும்புலையை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலவில் எடுத்தார்

அவங்க இல்லை நான் வந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது இந்த ரெண்டாம் பாகம் என்று ஒரு ஃபேஷன் நிறுவனத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறேன் அந்த முதல் ஒரு ஏன்னா நான் தெரியல இதே சாலையில் ஒரு கம்பீன் கே நடந்திருந்த போது இந்தியன் ஒரு கப்பின் போது நான் சொன்னால் ரெண்டாவது அப்போ அந்த நிறுவனமே எங்களுக்கு அளவில்

இரண்டாம் நாளிற்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் நம்ம இரண்டாவது எல்லாருமே நன்றி சொல்ற மகிழ்ச்சி இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவங்களா இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்றோம் இந்த நேரத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக ஒரு தலைமுறையிடம் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் அதிகம் நல்லா நடிக்க வேண்டிய நண்பர்கள் இப்போது எங்களுடன் இல்லை ஆனால் தான் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்துக்க வேண்டியவர்கள்

விஸ்வரூபத்தின்படியே நான் நம்மளை அதில் எடுத்துகின்றோம் ஸோ அது மட்டும் இல்லை இந்த பணம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பம் தலைவர்கள் நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்லேருந்து விபத்துக்கள்லேருந்து வளர்ச்சி இருக்கிறது இடையே எ வீட்டு தோழில் சொல்லி வந்த லைக்கான ஊர்வலத்திற்கும் டெட் லைன் இந்தியன் டூ டீம் தொடங்க அதன் வெற்றி அனுபவிக்க வேண்டும் முதல் நெற்கடர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களின் எனக்கும் ஆசையாக அதை எடுத்து ஒரு ரசிகனாக ஏன் இருக்கு ஊரே ஊரே நான் எங்கேயோ வந்து அமரப்படறங்க அவர் இந்த வடபில்ல நடிரில் डायरेक्टली ஜுவிதா ரசிக்கிற அந்த பிரோகிராம் இந்த மாதிரி இபேஸ்ும்போது சுதார்ச்சின்டார் அப்புறம் நியாய பேஸ் முடின இந்த மைக் குடுத்துல வரணும் அத சொன்னவங்க மாட்டீங்க அப்புறம் என்ன என்னால் நம்பிக்கையிட முடியும் நானே திருக்கி தான் பார்ப்பேன் என்னால் எங்கள் கையில் உள்ள அந்த அளவுக்கு இந்த எடுப்பும் இதில் டேரக்டர் அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும் கற்றுக்க வேண்டிய ஒரு ஆடு அந்த ஒரு என்னால்

நான் இப்படி இன்றைக்கு நான் சொன்னால் இந்த படம் கொண்டிருக்கிறது அதற்கு அந்தபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காப்பதற்காகவும் இனி கொடுத்த போகும் நீங்கள் பாராட்டு அனைவருக்குமே நன்றி தெரிவித்து